இந்திய ஜனநாயக கட்சியின் நான்காவது மாநில மாநாடு கடலென திரள்வீர் கடலூர், பிப்ரவரி 8, வேப்பூர் பாசார், கடலூர்.
டெண்டர் முறைகேடு தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட IAS அதிகாரிகள் மீது ஏன் இன்னும் வழக்கு தொடரவில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. சென்னை மற்றும் கோவை மாநகராட்சிகளில் நடந்த டெண்டர் முறைகேடுகள் குறித்த நீதிமன்ற உத்தரவை பின்பற்றவில்லை என்று அறப்போர் இயக்கம் சார்பில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதில் கடந்த Admk ஆட்சி காலத்தில் SP Velumani உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது சென்னை மற்றும் கோவை மாநகராட்சிகளில் பல்வேறு நலத்திட்ட பணிகளுக்கான ஒப்பந்தங்களை வழங்கியதில் 98.25 கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக லஞ்சம் மற்றும் ஊழல் கண்காணிப்பு துறையால் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. மாநில அரசின் ஒத்துழைப்பின்படி இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 8 அதிகாரிகளில் 6 அதிகாரிகளிடம் மட்டுமே விசாரணை நடந்து முடிந்தது. மற்ற 2 IAS அதிகாரிகளான KS Kannadasan மற்றும் MK Vijay Karthikeyan மீதான ஆவணங்களை மத்திய அரசுக்கு அனுப்ப மாநில அரசு தவறிவிட்டது என்று கூறப்பட்டுள்ளது. ஊழல் தடுப்பு சட்ட விதிகளின்படி குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அரசு பணியாளர் மீது வழக்கு தொடரவோ நடவடிக்கை எடுக்கவோ 4 மாதங்கள் மட்டுமே அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்றும், இந்த 2 அதிகாரிகள் மீது வழக்கு பதிவு செய்ய இப்போது வரை 19 மாதங்கள் எடுத்துக்கொள்ளப்பட்டுள்ளது என்றும் மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. அதற்கு அரசு தரப்பில் ஆஜரான கூடுதல் அரசு தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் விசாரணை குறித்த ஆவணங்கள் மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டு விட்டதாகவும் மத்திய அரசின் பதிலுக்காக காத்திருப்பதாகவும் கூறினார். இருதரப்பு வாதங்களை கேட்ட உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் டெண்டர் முறைகேடு தொடர்பாக குற்றம் சாட்டப்பட்ட IAS அதிகாரிகள் மீது ஏன் இன்னும் வழக்கு தொடரவில்லை என்று கேட்டு விசாரணையை பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார்.